வாழப்பாடி அருகே பேளூர் பேரூராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியேற்று விழா நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூர் பேரூராட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் கலந்து கொண்டு கட்சி கொடியை ஏற்றி பொதுமக்களிடம் உரையாற்றினர். இதில் திராவிடர் மாடல் கட்சியில் திமுக அதிமுக இரு கட்சிகளும் பொதுமக்களுக்கு பயனில்லாத நலத்திட்டங்களும் அறிவித்து டிவி, மிக்சி, கிரைண்டர் போன்றவற்றை இலவசமாக கொடுத்து விலைவாசியை உயர்த்தியும் அதற்கான வரிகளை உயர்த்தியும் மக்களின் பணத்தை நூதனமாக சுரண்டி வருகின்றனர். திமுக ஆட்சியில் கொள்ளையடிக்கப்பட்டதையும் திமுக செய்த ஊழலையும் சுட்டிக்காட்டி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோற்கடித்து தமிழக முதல்வராக அன்புமணி ராமதாஸை அமர வைத்து அழகு பார்ப்பதாக தெரிவித்தார். பின்பு இலவசங்களை ஒழித்து இலவச கல்வி, இலவச சுகாதாரம், விவசாயிகளுக்கு இலவசம், இவை அனைத்தும் இலவச திட்டமாக செயல்படுத்தி கொடுப்போம் என எக்ஸ் எம்எல்ஏ கார்த்திக் கூறினார். மேலும் அக்கட்சி தொண்டர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
ஏதாவது இன்னைக்கு வேலை செய்தா பாருங்க மக்கள், நீங்க நல்லா சிந்தித்து பாருங்கள். இந்த இலவசங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பயனுள்ள திட்டமாக ஏதாவது கொடுத்திருக்கிறார்களா? உங்களுடைய பணம், உங்களுடைய வரி பணம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை முதல் பணக்கார வரை எல்லோரும் வரி கட்டுறோம். நாம எங்க வரி கட்டுறோம்னு நினைக்கிறோம். நீங்க வாங்குற ஒரு கொடுத்து பல ஆயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈக்கக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்து, அந்த கொடுக்குற பொருள் ஏதாவது நல்ல பொருளா இருக்குதா? தரமான பொருள் கொடுக்குறாங்களா? இந்த இலவசமா கொடுத்த மிக்சி, கிரைண்டர், டிவி யாராவது நீங்க பயன்படுத்துறோமா? கிடையாது. ஆகவே இன்றைக்கு திராவிட கட்சிகள் பலாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய வரி பணத்தை எடுத்து ஓட்டுக்காக இலவச திட்டங்களை கொடுத்து நம்மளை எல்லாம் இன்றைக்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் செய்து வந்திருக்கிறார்கள். சென்னையில மிகப்பெரிய மழை, வட மாவட்டங்களே மிகப்பெரிய மழை. இந்த மலைக்கெல்லாம் நல்ல காவிரி இந்த உபரிநீர் திட்டத்தை செய்யணும்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சேலத்தை கேட்டுட்டு இருக்கிறோம். அத்தனை பேருக்கும் ஆன திட்டம் என்று நாங்கள் சொல்லுகிற திட்டம். ஆக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய தலைவர் அண்ணன் அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், கட்டாயம் ஒரு மாற்றத்தை நாங்கள் தருவோம் என்பது நேரத்திலே தெரிவித்து.